ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருக்கேன், சொல்லவா?
சொல்லி தொலை.
உன்னை பார்க்காம பேசாம பசி எடுக்கல, உன்னை பார்க்காம பேசாம பசி எடுக்கல, உன்னை பார்த்ததும் பயங்கரமா பசிக்குது. ஒரு பிரியாணி வாங்கி கூட, எப்படி இருக்கு?
போடா.
ஏய் வித்தவுட், உனக்கு சரியா தமிழ் பேச வராது.
எனக்கு கோவம் வந்தாதான் தமிழ் பேச எனக்கு கோவம் வரலையே.
அப்ப கோவம் வந்து தமிழ் பேசு. நான் வர வைக்கிறேன்டி, பொடி வாத்து.
ஏய் என்னய்யா மேல கை வச்சீங்க? வேமா நீ சோமாரி, உன் மூஞ்சில என் பிச்சாங்க எவ்வளவு.
ஒத்தைக்கு ஒத்த வாடா.
சாப்பிட்டுட்டு
ஏறி மிதிச்சனுவே.
அப்போ எனக்கு பாதிக்கும்ல சாப்பிடுங்க. டேய் மாமா.
என்னது?
டேய் மாமா.
டேய் மாமாவா? ஏய் ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க?
நீ என்ன நினைச்சுக்கிறே?
யாரு?
நீதான்.
அச்சா.
ஹலோ, நீங்க என்ன நம்பர்ல இருந்து பேசுறீங்க? உங்களுக்கு யார் வேணும்?
இது பூமிநாதன் போன் தானே?
போன் அவருதாமா, டோன் என்னோடது. நீ யாருமா கண்ணு?
லவ்.
லவ்வுக்கு எது தேவை? அழகு தேவையா, அறிவு தேவையா?
லவ்வுக்கு அழகு தான் தேவை.
ஏன்?
அறிவு இருந்து அவ எதுக்கு லவ் பண்றேன்?
மச்சான், நான் அவகிட்ட எப்படியா
ஏன்டா நான் என்ன பறவை காய்ச்சல் வந்த பன்னியா? ஏன் டிசீஸ்ல உங்க நாய்க்கு ஒட்டிக்கிறதுக்கு? உன் பொண்டாட்டிக்கு என்ன பார்த்தோன்னே வாமிட் வாமிட்டா வருதாமா? பார்த்தோன்னே வாமிட் வரக்கு நான் என்ன பப்ளிக் டாய்லெட்டா?
ஜாலியா தான் இருக்கு. முட்டி வெளியும் போனவனுக்கு சட்டி கலரை மாத்த சொன்னானா அந்த கதையால இருக்கு. எவனாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொடுப்பானா? கொஞ்சமாவது ஒரு அறிவு வேண்டாம் எங்களுக்கு. அதான் அந்த கடவுளா பார்த்து ஒண்ணு அனுப்பி வச்சிருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏன்பா எல்லாரும் தூங்கிட்டானுங்க, நான் மட்டும் போய் ஏதாவது கடை திறந்திருந்தா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
நான் இங்க உட்கார்ந்ததே தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன். 50 வயசுக்கு மேல இந்த நாய்க்கு செத்த என்ன போச்சா என்ன? என்னால பசி தாங்க முடியல.
சென்னை சிட்டி போலீஸாங்க?
ஆமாங்க, சொல்லுங்க.
அம்பேத்கர் சிலை பக்கத்துல இருக்கிற சிசிடிவி ஒர்க் பண்ணுதுங்க.
ஆ, ஒர்க் பண்ணுதுங்க, சொல்லுங்க.
சார், அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பானிபூரி கடை இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்.
எனக்கு இதான் டவுட். சமையல் குறிப்பு வருது, தேவையான அளவு உப்பு போடணுங்க. தேவையான அளவு உப்பு எவ்வளவு தெரியாததுனாலதான் நான் அந்த வீடியோவே பார்க்க போறேன். அப்ப அதுல தேவையான உப்பு எவ்வளவுன்னு சொல்லணும்ல. தேவையான அளவு உப்பு, எனக்கு எவ்வளவு உப்பு போடணும்னு தெரியாது. அப்ப நான் எப்படி போடுவேன்?
ஓகே, இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. இப்ப நடத்துனதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். யாரை கேட்கலாம்?
உள்ளே போ சைத்தானி. இவன் கேட்குற கேள்வி வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன நான் பண்ண வேண்டியதா இருக்கு? ச்சே.
ஸ்ரீராம்.